தென்னாட்டுடைய சிவனையே போற்றி போற்றி. இன்று எங்கள் netrikann udaiyavan குழு திண்டிவனம் திந்திரீஸ்வரன் சிவன் கோயில் சென்றுள்ளோம். கிபி 10ஆம் நூற்றாண்டில் சோழர் காலத்தில் கட்டப்பட்டது. இது 1100 வருஷத்துக்கு பழமையான கோயில். இத்திருத்தலம் மற்றொரு பெயர் பஞ்சலிங்கம் சேஸ்திரம். தாயார் பெயர் மரகதம்பிகை. இது நடுநாட்டு திருத்தலங்களில் ஒன்று. திந்திரி என்பது புளிய மரத்தை குறிக்கும். வனம் என்பது காடு. இது திந்திரிவனம் என்று அழைக்கப்பட்டது. நாளடைவில் திண்டிவனம் என்று அழைக்கப்பட்டது. இது கிழக்கில் நோக்கி 7 நிலை ராஜகோபுரமும் அமைந்துள்ளது. இது வேசர் முனிவரால் இத்திருத்தலம் ஸ்தாபிக்கப்பட்டது. இது பெரிய மூர்த்தியாக காட்சியளிக்கிறது. இடதுபுறத்தில் மரகத அம்பிகை தாயார் சன்னதியும் அமைந்துள்ளது. இக்கோயில் பிரகாரம் சண்டிகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, செல்வ கணபதி, துர்க்கை தனி சன்னதியும் உள்ளது. மற்றும் காசி ராமேஸ்வரம் அமைந்துள்ளது போல் இங்கு ஆத்மா ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் அமைந்துள்ளது. திந்திரீஸ்வரர், திருமூலநாதர், கரைகாட்டேஸ்வரன், ஞானகுரீஸ்வரன், பக்த பிரகலாவரன் 5 திருமேனி எழுந்து இருப்பதால் இது பஞ்சலிங்க சேஸ்திரத்தில் இதுவும் ஒன்று. இது ராஜ குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது. இக்கோயிலின் சிறப்பு மாசி மாதம் மகா சிவராத்திரியில் 4வது கால பூஜையில் மரகத அம்பிகை மீது சூரிய ஒளிப்படும். இக்கோயிலில் சோழர் கால கல்வெட்டுகள் காணப்படுகிறது. இக்கோயில் செங்கல்லால் கட்டப்பட்டது. கிடங்களை தலைநகரமாக கொண்டு நெல்லிக்கொண்டான் என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அப்போது ஊர் ஓய்மா நாடு என்று கூறப்பட்டது. மேலும் ஆலயங்களை பயன் உள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் நெற்றிக்கண் உடையவனை சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். வழி பாண்டியிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவிலும், விழுப்புரத்தில் இருந்து 40 கிலோமீட்டரும், சென்னையிலிருந்து 120 கிலோமீட்டரும் தூரத்திலும் அமைந்துள்ளது.